ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே தெரியுமா வந்திருக்கிறோம்? ஜங்கால்பள்ளி சப் டேம் பார்த்துருமா? அங்கே பாருங்க, என்ன சூப்பராக கட்டிக்கிறாங்க பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா குச்சின்னு இருக்குது பாருங்கள். ஆனால் தண்ணியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் போகுது. இப்போதான் புதுசாக கட்டியிருக்காங்க, இன்னும் ஓப்பன் கூட பண்ணலன்னு நினைக்கிறேன். இன்னும் கட்ட வேண்டியது இருக்குது. இப்போதான் லைட்டாக கட்டி முடிச்சிட்டாங்களா? கட்டியெல்லாம் முடிச்சிருக்கிறாங்க. பார், சுற்றி பாருங்கள். இது வந்து ரோட் பாயிண்ட்டு. இது வந்து ரோட் பாயிண்ட். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சப் டேம் அப்படியே பாருங்க, மலை பாருங்க எப்படி இருக்குதுங்க, மலைப்பகுதி. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜு ஒன்று இருக்குது. ஆனால் அது வந்து நடைமுறையிலே இல்லை.
காட்பாடி போது தண்ணி அது மேல
காட்பாடி, காட்பாடி. ஓ, இதுங்க தண்ணி பிரிட்ஜு, அது தண்ணி போகிற பிரிட்ஜு, காவா மாதிரி. காட்பாடிக்கு போதுங்களாம். இது பேர் வந்து ஜங்காலுபலி தான். அந்த மீனூர் மலை தாண்டி வந்தீங்கன்னா ஜங்காலுபலின்னு ஒரு ஊர் வரும். அங்கே தான் இது கட்டப்பட்டு உள்ளது. ஓகே, நீங்களே இங்கே வந்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ஜாலியாக இருந்துட்டு போகலாம், ரசிச்சுட்டு போகலாம், நல்லா சாப்பிட்டு ருசிச்சுட்டும் போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக நீங்கள் இங்கே வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். தண்ணி கொஞ்சமாக வருது, நல்லா கொஞ்சம் நல்லா காற்றோட்டம், அமைதியான பிளேஸு. அதனால் வந்து நீங்களும் நல்லா சுற்றி சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, okay friends, bye. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.